இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெரும்பாலும் இந்த சம்பவம் என்பது நடந்திருக்கும். பல நேரங்கள்ல ஒரு பொருளை நாம் தேடிக்கொண்டிருப்போம். அந்த பொருள் எங்க தேடியும் கிடைக்காது. என்னடா இது தலைவலியா போச்சு என்று தேடி அலைந்து ஓய்ந்து இருக்கக்கூடிய சூழல்ல அந்த பொருள் பல நேரங்கள்ல நம்முடைய கையில இருக்கும். ஒரு சாவியை தேடிக்கிட்டு இருப்போம், நம்ம கையில அந்த சாவி இருக்கும். அதை தெரியாம ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் எல்லாரையும் போட்டு திட்டி கோவம் அடைஞ்சு பார்த்தா என் பாக்கெட்ல இருந்துச்சு, என் கையில இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கிறோம். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த சமூகம் நாம வந்து இறைவனிடத்துல மறுமையில வெற்றியை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம். அதுதான் இலக்கு என்று நமக்கு ஆகிவிட்டது. அந்த மறுமை வெற்றிக்கான படி என்பது நாம் நம்முடைய கைகளிலே தவழக்கூடிய திருமறை குர்ஆனும் ஹதீஸ்களும் தான் என்பதை நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நாம் அன்றாடம் ஓதக்கூடிய உம்முல் குர்ஆன் என்று சொல்லப்படக்கூடிய அல்ஹம்து சூரா இருக்கிறதே, அந்த சூரா தான் நான் குறிப்பிட்ட அந்த உதாரணம். கையில சாவியை வச்சுக்கிட்டு தொலைச்ச மாதிரி தேடிட்டு இருக்கிறோமே, அதற்கு எடுத்துக்காட்டு இந்த அல்ஹம்து சூரா. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே சொல்லும் பொழுது திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய வசனம், திருமறையுடைய தோற்றுவாய், உம்முல் குர்ஆன் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் இந்த அல்ஹம்து சூராவை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. நாம என்னெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறோமோ, நம்முடைய மன நிம்மதிக்காக, மறுமை வெற்றிக்காக, நம்முடைய மகிழ்வுக்காக இப்படியான தீர்வுகளை தேடி ஓடிட்டு இருக்கிறோம் இல்லையா, இது அனைத்துமே அல்ஹம்து சூரா என்று சொல்லக்கூடிய அந்த ஏழே ஏழு வசனங்களை கொண்டிருக்கிறத அந்த சூறாவில் இருக்கிறது. எப்படி இருக்குது? உம்முல் குர்ஆன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உம்முல் குர்ஆன்னா என்ன? உம்முல்னா தாயின்னு அர்த்தம். தாய் என்று சொன்னால் ஒரு பிள்ளை எப்படி இருக்கிறான், பார்க்க தாய் மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படியே அதே மாதிரி இருக்குது. அப்பனா உம்முல் குர்ஆன் என்று சொன்னால் அந்த ஏழு அத்தியாயங்கள் தான் மொத்த மத்த வரக்கூடிய மத்த வசனங்களுக்கும் தாயாக இருக்கிறது. இவ்வளவு சின்ன ஒரு வசனம், சின்ன ஒரு அத்தியாயம், இவ்வளவு பெரிய திருமறை குர்ஆனுக்கு ஏன் தாயாக இருக்கிறது? அப்படி என்ன அதுல சிறப்பு இருக்கிறது என்று யோசித்து பார்த்தால் நாம் மலைத்து போகக்கூடிய அளவிற்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மத்தவங்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் இருக்குது, இந்த இஞ்சில், தௌராத்து, சபூரு, ஏன் அல் குர்ஆனில் கூட இந்த மாதிரி ஒரு ஏழு வசனம், இந்த மாதிரி ஒரு அல்ஹம்து சூரா மாதிரியான வசனம் வேறு குர்ஆன்ல வேற எந்த பகுதியிலும் கிடையாது. இதுதான் இதுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதுக்குன்னு சொல்லி ஒரு மகத்துவம் இருக்குதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. இதை திரும்ப திரும்ப ஓதிட்டு இருக்கிறோமே, என்னென்ன அர்த்தம் புரியாம என்னென்ன விளங்காம நம்ம ஓதிட்டு இருக்கிறோமே, அதை வந்து நமக்கு எப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னா திருமறை குர்ஆனுடைய தாயாக சொல்லப்படுகிறது. இறைவன் அதை ரெண்டா பிரிச்சிருக்கிறான். எப்படி பிரிச்சிருக்கிறான்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த அல்ஹம்து சூராவை அல்லாஹ் இரண்டாக பிரித்திருக்கிறான். ஒன்று பிரார்த்தனை, இன்னொன்று பாவ மன்னிப்பு. நீங்க அதை எடுத்து பாருங்களேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், இப்படி வந்துகிட்டே இருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் அல்லாஹ் புகழ்ந்துட்டே வருவோம். அல்லாஹ் வந்து என்ன செய்வோம்? புகழ்ந்துகிட்டே வந்துட்டு இறைவா உன்னையே வணங்குறோம், உன்கிட்டே உதவி தேடுறோம். அதுக்கப்புறம் என்ன? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேர்வழியில செலுத்து. அதுக்கப்புறம் நீ யாருக்கு கொடுத்தியோ அது அந்த பாதை, அவங்க அந்த பாதையை விட்டு மாறி போக மாட்டாங்க என்று சொல்லக்கூடிய ஒரு அர்த்தம் நிறைந்த ஒரு வசனம். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அல்லாஹ் புகழ்ந்துட்டே இருப்போம். அப்படியே பின்னாடி வந்துட்டீங்கன்னா அல்லாட்ட நம்ம வந்து என்ன செய்வோம்? நம்ம வந்து மன்னிப்பு கேட்கிற மாதிரியான சில விஷயங்கள், அவன்கிட்ட உதவி தேடக்கூடிய விஷயங்கள் அதில் அமர்ந்திருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்ஹம்து சூராவை ரெண்டா பிரிச்சிருக்கிறான். ஒண்ணு பாவ மன்னிப்பு, இன்னொன்னு என்னது? அல்லாஹ் புகழக்கூடிய விஷயம்னு சொல்லிட்டு, எப்பெல்லாம் ஒரு அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொன்னானோ அப்பெல்லாம் அல்லாஹ் சொல்லுவானா, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். யாரு? நம்ம எப்பெல்லாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்றோமோ அப்பெல்லாம் அல்லாஹ் சொல்லுவானா, என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவானா, என் அடியான் என்னை துதித்து விட்டான். அல்லாஹ் பாருங்க சந்தோஷப்படுறான். அதே போல மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு சொல்லும்போது தீர்ப்பு நாளின் அதிபதி அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுவானா, என் அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான். கண்ணிய என்னுடைய அடியான், என்னுடைய அடிமை என்னை கண்ணியப்படுத்தினான்னு சொல்லி அல்லாஹ் திரும்பி சொல்லுவானா. நீங்க எப்பெல்லாம் ஓதுறீங்களோ. அதுக்கப்புறம் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், இறைவா உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் அப்படின்னு பொழுது அதன் பிறகு வரக்கூடிய வாசகத்துக்கெல்லாம் அல்லாஹ் என்ன சொல்லுவானா? அல்லாஹ் சொல்லுவானா, அவன் கேட்டது அவனுக்கு கிடைக்கும். ஏ நீ கேட்டது உனக்கு இருக்குடா. நீங்க எப்பெல்லாம் அதன் பிறகு வரக்கூடிய வாசகங்களை ஓசு ஓதுறீங்களோ சொல்றீங்களோ அல்லாஹ் சொல்லுவானா, அவன் கேட்டது அவனுக்கு கிடைக்கும்.
இன்னொரு வாசகத்தை அல்லாஹ் பயன்படுத்துறான், இது எனக்கும் என் அடியானுக்கும் உடையது. அல்லாஹ்வோட நெருங்குறோம் அப்படியே. இந்த வாசகங்கள்லாம் நம்ம சொல்லும் பொழுது இது எனக்கும் என் அடியானுக்கும் உடையது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவானாம். அப்ப ரசூலுல்லாஹ் இதை பத்தி சொல்றாங்க. இந்த அல்ஹம்து சூராவை பத்தி சொல்லும் பொழுது நம்ம எப்பெல்லாம் அதை சொல்றோமோ, அந்த வாக்கியத்தை பயன்படுத்துறோமோ, அப்பெல்லாம் என்ன செய்வானா அல்லாஹ் அல்லாஹ் இந்த மாதிரியான வாசகங்களை சொல் கொண்டு அல்லாஹ் சந்தோஷப்படுறான்ற செய்தியை பார்க்கிறோம். அடுத்து பாருங்களேன், ஒரு அற்புதமான ஒரு செய்தி. இது நம்ம வாழ்க்கையில பெரும்பாலும் என்ன செய்வோம், நமக்கு ஒரு நோய் நிவாரணி என்று சொன்னால் இந்த செய்தி நமக்கு பெரும்பாலும் நினைவுக்கு வராது. ஆனா இதுக்கு மேல அது வர்றோம். ஏன்னு சொன்னா ஒரு சம்பவம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நடக்குது. என்ன செய்யறாங்க சஹாபாக்கள்லாம், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பயணத்துல இல்ல, சஹாபாக்கள் இருக்கிறாங்க, ஒரு பயணத்துக்கு போயிருக்கிறாங்க. அந்த பயணத்துக்கு சென்றால் அந்த பயணத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இவங்க எந்த ஊரை நோக்கி போயிருக்கிறாங்களோ, ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறாங்களோ, அந்த ஊர்ல என்ன செய்யறாங்கன்னா ஒரு தலைவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. அப்போ ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்க, அந்த ஊரை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி என்னுடைய எங்க தலைவருக்கு உடம்பு சரியில்லை, நீங்க யாராவது வந்து உங்களுக்கு மருத்துவம் பார்க்க தெரியும் சொன்னா கொஞ்சம் வந்து பார்த்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. இவங்களும் போறாங்க. போய் அதுல ஒரு நபர் போய் என்ன செய்யறாருன்னா, அவருக்கு வந்து நோய் நிவாரணம் பார்த்து விட்டு வரும் பொழுது கொஞ்சம் பாலையும் முப்பது ஆடுகளையும் பரிசாக கொண்டு வருகிறார். எல்லாம் பார்த்தா ஆச்சரியம். எல்லாம் கேட்கிறாங்க, என்ன நீ என்ன டாக்டரா, உன் மருத்துவம் உனக்கு எப்படி பார்க்க தெரியும் அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட கேட்கிறாங்க. நம்ம கூட தான் இருந்த, உனக்கு எப்படி மருத்துவம் பார்க்க தெரியும்? உடனே அவர் சொல்றாரு, அப்படி என்ன செஞ்ச? நான் அப்படி ஒண்ணும் செய்யலைங்க, அல்ஹம்து சூரா ஓதுன அவருக்கு குணமாயிருச்சு அப்படின்றார். இதை கேட்கும் பொழுது நமக்கு அல்ஹம்து சூரா ஓதுனா அப்படின்னு அப்படி என்ன இருக்குது அதுல, அதுதான் அங்கதான் விஷயமே. இப்ப சரி, இவருக்கு சொல்லிட்டாங்களா, நோய் குண நிவாரணம் கிடைச்சிருச்சா, பரிசு கிடைச்சிருச்சா, இதை யாரு அங்கீகரிக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் அங்கீகரிக்கணுமா இல்லையா? சஹாபாக்கள்கிட்ட பேச்சு வருது, என்ன எல்லாம் நிப்பாட்டுங்க, அமைதியா இருங்க, இந்த ஆடுகளை எதுவும் பரிசுன்னு சொல்லி பங்களிச்சுக்க, அதாவது பிரிச்சிடக்கூடாது, எல்லாம் வாங்க ரசூல்லாட்ட போய் கேட்டுட்டு தான் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் சொல்றாங்க. அந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. இவர் என்ன கேட்டா அல்ஹம்து ஓதுனாரு, அங்க கேட்டா குணமாயிருச்சுன்றாங்க, பரிசெல்லாம் கொடுத்து அமைச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்னன்னு சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, எப்பா அல்ஹம்து சூரா ஓதுனா அது நோய் நிவாரணின்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா அந்த ஆட்டை பங்கு எனக்கும் கொடுங்கன்னு ரசூல்லா கேட்கிறாங்க. அப்ப என்னது அங்கீகரிக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர், அல்ஹம்து சூரா என்பது ஒரு நோய் நிவாரணி, அதை ஓதினால் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அங்கீகரிக்கிறார்கள். அதே போல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் சஹாபாக்கள் இருக்காங்க, எல்லாம் அமர்ந்து இருக்கிறாங்க. திடீர்னு வானத்துல இருந்து ஒரு சப்தம் கேட்கிறது, எல்லாம் வானத்தை நோக்கி பாக்குறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, வானத்துல இதுவரைக்கும் திறக்கப்படாத ஒரு கதவு ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. இது வரைக்கும் திறக்கப்படல, அந்த கதவு இப்ப திறக்கப்பட்டிருக்கிறது. அதன் வழியாக இதுவரை பூமிக்கு வராத ஒரு மலக்கு வந்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன கொண்டு வரார் தெரியுமா? அவர் இரண்டு பேரொளிகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். என்ன இரண்டு பேரொளிகள்? அப்படியே வந்த உடனே சொல்றாங்க, அந்த ரெண்டு பேரொளி என்னன்னா, அந்த மலக்கு வந்து கொடுக்கிறார், நான் இரண்டு பேரொளிகளை கொண்டு வந்திருக்கிறேன். என்ன தெரியுமா? ஒன்னு அல்ஹம்து சூரா, இன்னொன்னு அல் பக்கராவுடைய கடைசி வசனங்கள்னு சொல்லி ரெண்டுத்தையும் சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த மலக்கு சொல்றாரு, இதை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்துல யார் பிரார்த்தனை செய்தாலும் அது அவருக்கு கிடைக்காமல் இருப்பதில்லை. ஏன் யோசிச்சு பாருங்களேன், அல்லாஹ் ஏன் இப்படி ஒரு செட்டப் எல்லாம் ஏற்படுத்தணும்? வானம் பழக்க சவுண்டு, அங்க இருந்து ஒரு புது மலக்கு, இது வரைக்கும் பூமிக்கே வராத ஒரு மலக்கு, அவர் கையில வந்து ரெண்டு ஒளிகள்னு சொல்லி ஏன் அப்படி ஏற்படுத்துறான்? அந்த சிறப்பை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த மகத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுக்குத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், இப்படியான விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்துகின்றான். சரி, யோசிச்சு பாருங்க, இப்படி என்ன இருக்குது அல்ஹம்து சூராவுல? இப்படி என்னப்பா இருக்குது, இவ்வளவு சொல்றீங்க, இவ்வளவு சிறப்புகளை சொல்றீங்களே, என்ன இருக்குது என்று கேட்டால், உண்மையிலேயே அல்ஹம்து சூரா என்பது அது நோய் நிவாரணியாகும், அது ஒரு பிரார்த்தனையாகும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழக்கூடிய ஒரு செய்தியாகும். ஏன் ஏன் வச்சிருக்கிறான்? திரும்ப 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 நாம் புகழ்வதை அல்லாஹ் விரும்புவானா இல்லையா? எடுத்து ஒரு நாளைக்கு நம்ம தொழக்கூடிய தொழுகையில அல்ஹம்து சூரா ஓதாம தொழுகை கிடையாது, அல்ஹம்து சூரா ஓதாம தொழுகை கிடையாது. மற்ற சூரா ஓதாட்டி கூட பரவாயில்ல, அல்ஹம்து ஓதிட்டா தொழுகை பூர்ணமாயிரும். அப்ப ஏன் அப்படி வச்சிருக்கிறான் ஒரு சின்ன அத்தியாயத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதுல அல்லாஹ்வை புகழ்கிறோமே அந்த அம்சமும் இருக்கிறது. ஆரம்பத்தை சொன்ன மாதிரி அதுல அல்லாட்ட நாம நம்முடைய தேவையுடையவர்கள் என்று சொல்லக்கூடிய வசனங்கள், அல்லாட்ட நம்ம தேடக்கூடிய தேவைகள் அதுல இருக்கிறது, பாவ மன்னிப்பு அதுல இருக்கிறது. நினைச்சு பாருங்களேன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த இந்த ஒரு வசனத்துக்கு அறிஞர்கள் விளக்கம் கொடுக்கிறாரா இருந்தா எப்படி கொடுக்குறாங்க தெரியுமா? பக்கம் பக்கமா நோட் நோட்டா பல மணி நேரங்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. என்னப்பா அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துன்னா என்ன? அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான். ஒரு சாதாரண வார்த்தை போல தெரியும், அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. தினமும் என்ன செய்வோம்? தொழுகை முடிச்சுட்டு சொல்லுவோம், சாப்பாடு சாப்பிட்டுட்டு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்றோம்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னா என்ன, அப்படி என்ன அதுல இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்படி விளக்கம் கொடுக்கும் பொழுது சொல்லுகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ் அப்புறம் ரப்புல் ஆலமீன். அந்த ரப்புல் ஆலமீனை புரிஞ்சுக்கிட்டா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அந்த ரப்புல் ஆலமீன் என்ன? ரப்பில் ஆலமீன். ஆலமீன் என்று சொன்னால் அகில உலகத்திற்கும் யார் ரப்போ அவனுக்கு புகழ் அனைத்தும் சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன அகில உலகம்னா? இது உலகம் தானே, வானம் பூமி சூரியன் சந்திரன் அப்படிதான் வருது. என்ன அகிலம் அப்படின்னா, இன்னைக்கு விஞ்ஞான உலகம் அறிவியல் உலகம் கண்டுபிடித்து சொல்லுகிறது அகில உலகம் என்று சொன்னால் ஏதோ நம்ம பார்க்கக்கூடிய வானம் பூமி மட்டும் இல்லப்பா, இது பிரம்மாண்டமானது. இது மாதிரி பல கேலக்சிகள் இருக்கிறது. அல்லாஹ் அதுல பல உயிரினங்களை வ- வளர்த்து அதுல பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான். இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் படைச்சிருக்கிறானே அவனுக்கு தான் எல்லா புகழும். எவ்வளவு பெரிய புகழ்ச்சி! ஏதோ சும்மா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கொஞ்சம் கற்பனையில கொண்டு வாங்களேன். அல்லாஹ்வுடைய அர்ஷை பற்றிய செய்தி, சுவனத்தை பற்றிய செய்தி, நரகத்தை பற்றிய செய்தி, அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கற்பனை பண்ணி எவ்வளவு பிரம்மாண்டம் நமக்கு தெரிகிறது. அந்த பிரம்மாண்டத்துக்கெல்லாம் பிரம்மாண்டம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, அல்லாஹ் எவ்வளவு பிரம்மாண்டம்னு சொன்னால், அல்லாஹ் எவ்வளவு பெரியவன்னு சொன்னா, மறுமையில நாளைக்கு என்ன செய்வானா, அப்படி ஒரு கையை வச்சுக்கிட்டு அதுல மொத்த உலகத்தையும் வச்சுக்கிட்டு அல்லாஹ் அப்படி பார்ப்பானா. மொத்தம் நம்ம மொத்த படைக்கப்பட்ட படைப்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து வானம் பூமி அந்த சராசரங்களையும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அல்லாஹ் அப்படி பார்ப்பான்னா அல்லாஹ் எவ்வளவு பெரியவன் யோசிச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரப்புல் ஆலமீன்னா அந்த அல்லாஹ்வுக்கு நீங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்க, ஏதோ சும்மா நன்றிங்கன்னு சொல்றீங்களே, அது கிடையாது. நீங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றது, ரப்புல் ஆலமீன் சொல்றது அகில உலகங்களுக்கான இறைவனுக்கு. அந்த சிந்தனையோடு என்றைக்காவது நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லியிருக்கிறோமா? கேள்வி அதுதான். அல்ஹம்துலில்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்குது, இந்த சிந்தனையோடு இந்த வசனத்தை நாம் படைத்திருக்கிறோமா? இல்லை. அதே போல பாருங்க, அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்னங்க அர்த்தம்? அர் ரஹ்மான் கருணையாளன், அன்புடையோன். கருணையாளன் ஓகே, அன்புடையவன் ஓகே, எல்லாம் கருணை அன்பு எல்லாம் ஒண்ணுதானுங்க. அது என்ன தனித்தனியா வார்த்தையில அல்லாஹ் சொல்றான், ஏன் அப்படி சொல்றான் என்ன அப்படின்னு பார்த்தா அதற்கு அறிஞர்கள் ஆய்வு பண்ணி அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. எல்லாம் பார்க்கும்போது ஒன்னாதான் தெரியும், எல்லாம் ஒரே வார்த்தை மாதிரி தான் தெரியும். ரஹ்மான் ரஹீம் எல்லாம் ரஹ்மான் வார்த்தையிலிருந்து வந்த அந்த செய்திகள். உள்ள போய் பார்த்தா அதுக்கு சொல்லப்படுகிறது அருளாளன் என்று சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம், அன்புடையன் என்று சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம். என்ன அருளாளன்? அருளாளன் என்று சொன்னால் உட்கார்ந்து இருக்கிற நம்ம எல்லாத்துக்கும் அல்லாஹ் அருள் புரிகிறான்னு வைங்களேன். இப்ப நம்ம இருக்கிறோம், நம்ம பார்க்கிறோம்ல, நம்ம பேசுறோம்ல, நம்ம சாப்பிடுறோம்ல, நம்ம மலஜலம் போறோம்ல, இது எல்லாமே இறைவன் எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறான்.
எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறான். இஸ்லாமிய விரோதிக்கும் கொடுத்திருக்கிறான், இஸ்லாத்தை ஏத்துக்கணும் கொடுத்திருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய அருள். இங்க இருந்து நம்ம ஒரு பொருளை தூக்கி வீசி எல்லாருக்கும் கொடுத்தோம்னா அது எல்லாருக்கும் கிடைச்ச அருள். அன்புடையோன், அதுக்கு என்ன அர்த்தம்னா எல்லாருக்கும் அருள் கிடைச்சிரும்பா, அருள் எல்லாருக்கும் கிடைச்சிரும். யாரை அல்லாஹ் தேர்வு செய்து சுவனத்திற்கு அனுப்புகிறானோ அவன் தான் அன்புடையோன். அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்கள். அருளை எல்லாருக்கும் கொடுப்பான், அநியாயம் பண்றவனும் கொடுப்பான், அக்கிரமம் பண்றவனும் கொடுப்பான். ஆனால் அவனுடைய அன்பு யாருக்கு கிடைக்கும்? அப்ப அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை, அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் சொல்றோமே. அப்ப அந்த அருளுக்கும் அன்புக்குமான வித்தியாசத்தை புரிந்து நாம் கேட்டால், சும்மா கேட்டுட்டு இருக்கிறோமே, அப்ப புரிந்து நம்ம கேட்கணுமே. மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளுடைய அதிபதி, அதாவது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. அல்லாஹ் சொல்றான் இல்லையா, அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தக்கூடிய வார்த்தை. எப்படிப்பட்ட கண்ணியம்? அப்படியே நிப்பாட்டி வச்சு மொத்த உலகத்துக்கும் எல்லாம் நீ தாண்டா தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லி அல்லாஹ்வை அப்படி சுப்ரீமா கொண்டு வந்து நிப்பாட்டுறோமே, அது எங்க இருக்குன்னா இந்த அல்ஹம்து சூராவுல இருக்குது. அப்ப யோசித்து பார்த்தால் இந்த அல்ஹம்து சூராவுடைய மகிமை தெரியாமல், மகத்துவம் தெரியாமல் நாம் சொல்ல சொல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கண்ணியப்படுத்துறான், நம்மளை வந்து நமக்கு அந்த வார்த்தைக்கான பதில் அல்லாஹ் சொல்றான் அப்படின்னும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இந்த அல்ஹம்து சூராவுல இன்னொரு செய்தி நமக்கு தெரியணும். பல பேர் குர்ஆன் ஓதும் பொழுது எப்படி ஓதுறாங்கன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் விட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லி ஸ்டார்ட் பண்ணி போயிடுறாங்க. ஆனா ஒண்ணு விளங்கணும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கிறத அதையும் சேர்த்துதான் அல்ஹம்து சூரா. நீங்க வெறும் அல்ஹம்துன்னு ஆரம்பிச்சீங்கன்னா அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் விட்டுட்டீங்கன்னா அதுல ஒரு வசனத்தை நீங்கள் விட்டு விட்டீர்கள். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்கன்னா, நான் அடுத்த வசனம் ஒரு ஒரு அத்தியாயம் முடிஞ்சிருச்சுன்றதை எப்படி தெரிஞ்சுப்பாங்கன்னா அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை வைத்து தான் தெரிந்து கொள்வார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அப்போ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனம். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பெல்லாம் அல்ஹம்து சூரா ஓதுறோமோ, மத்த எந்த சூரா ஓதுறோமோ, சில நேரங்கள்ல இமாம் ஓதுவாங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பிப்பாங்க. ஆனா உள்ள உள்ளத்துல ஏதாச்சும் என்ன செய்யணும், அந்த பிஸ்மில்லாஹ் சொல்ல வேண்டும். அப்ப இப்படியான செய்திகளை அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான் இந்த அல்ஹம்து சூரா மூலியமாக. அதே போல நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்ம இந்த அல்ஹம்து சூரா மூலமா கிடை கேட்கறது ஒண்ணு அல்லாஹ்வுடைய அருளை கேட்கிறோம், இன்னொன்னு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறோம். அதே நேரத்துல இந்த கோடை காலத்துல இந்த செய்தியை அப்படியே கொஞ்சம் தொடர்பு படுத்தி பாருங்க. இன்னைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சுட்டரிக்கக்கூடிய ஒரு வெயிலை கொடுத்திருக்கிறான். யார பாருங்க, எங்க பேசுங்க, பேச்சுடைய ஆரம்பம் என்ன, முடியலைங்க, வெயில் தாங்க முடியலைங்க, அப்படி வெளியே போனா கொளுத்தி எடுக்குதுங்க, படுத்தி எடுக்குதுங்க, எப்படிங்க அப்படின்னு சொல்றோமே. யோசித்து பாருங்கள், இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய அருளை புரியக்கூடிய தருணம் இது.
அல்லாஹ் ஒரு குளிர்காலத்தை ஏற்படுத்துறான். எவ்வளவு ஒரு இன்பம், எவ்வளவு சந்தோஷப்படுறோம், எவ்வளவு இன்பத்தை ஏற்படுத்துறோம். நரகத்துடைய அந்த தீ ஜுவாலையை கொஞ்சம் லைட்டா அப்படி காட்டுறான், அப்படி கொண்டு வந்து அப்படியே டெஸ்ட் காட்டுறான். ஏ பாத்துக்கிறா அப்படின்னு டெஸ்ட் வைக்கிறான். அல்லாஹ் நமக்கு படிப்படியா கொடுக்குறான். அப்ப இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, ஓகே வெயில் காலம் வந்துருச்சு, எல்லாம் ஜமாத் சேருங்க, இப்ப தண்ணீர் பந்தல் போடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதெல்லாம் இஹ்லாஸோட செய்ய வேண்டிய விஷயங்கள். ஜமாத்து செய்யணும் அதெல்லாம் கிடையாது. நீ குடு, நடந்து போக கொடுங்க, உங்க வீட்டு வாசல் வச்சு நீ குடு. அல்லாஹ்வுடைய தூதரை செஞ்சிருக்கிறாங்க, சஹாபாக்களை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப நாம் அல்லாஹ்வுடைய கருணை நாம் எதிர்பார்த்தால் இந்த பணிகளை நாம் செய்ய வேண்டும். டே சுட்டரிக்குது, உள்ளத்துல அச்சம் வரணும், பயம் வரணும். இதுவே முடியலையே, இதே தாங்க முடியல, நாளைக்கு கொண்டு போய் நரகத்துல போட்டா நரகம் எப்படிப்பட்டது? எல்லா மனுஷனையும் உள்ள வாங்கிட்டு நரகம் கேட்குமா, ஒண்ணும் இல்லையா, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சா, ஒண்ணும் இல்லையா அப்படின்னு கேட்குமா? அல்லாஹ்வுடைய காலை கொண்டு போய் கடைசியில இருக்கும் பொழுது இல்ல இல்ல போதும், நரகம் அஞ்சு நடுங்கும், பயப்படும். அப்படிப்பட்ட நரகம் அது. மனிதர்களும் கற்களும் அந்த நரகத்துல தூக்கி போடப்பட்டு அதுதான் அந்த நரகத்துடைய எரிபொருள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றான். அப்ப அந்த கருணை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த அன்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், மறுமையில வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், படிப்படியா காமிச்சிட்டு இருக்கிறான். இந்த வெயில், இந்த ஏற்படுத்தக்கூடிய இந்த சூழ்நிலை மாற்றங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் நமக்கு படிப்படியா காட்டுறானே. அந்த படிப்படியை நாம் பெற்றுக்கொண்டு இந்த அல்ஹம்து சூராவுடைய இந்த விளக்கங்களை நாம் புரிந்து ஒவ்வொரு முறையை ஓதும் பொழுது இந்த பெரிய ஒரு பாக்கியம் இருக்குப்பா, இந்த பெரிய ஒரு அருள் இருக்குப்பா என்ற நம்பிக்கையோடு. பல பேருக்கு வேதனை என்னன்னா, அல்ஹம்துலில்லாஹ்னா என்னன்னு தெரியாது, அல்லாஹ் அக்பர்னா என்னன்னு தெரியாது, சுப்ஹானல்லாஹ் என்னன்னு தெரியாது. அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலையை நமக்கு நம்ம மாற்றி நம்ம ஓதக்கூடிய திருமறை குர்ஆனை ஓதுறோம், நம்ம தொழுகையில நிக்கிறோம்னு சொன்னா இதெல்லாம் என்னன்றதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஒரு மனுஷனுக்கு ஏதாவது சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, ஒருவன் ஒரு காரியத்தை இந்த பூமியில செய்யறான்னா அந்த காரியத்தை எல்லாராலும் செய்ய முடியும், எல்லாருக்கும் அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்துருப்பான். அப்ப நாம் ஒரு திருமறை குர்ஆனை புரிந்து, நம்மளாம் அரபு தேசத்துல வரல, ஆனா புரிந்து இந்த நன்மைகள்லாம் தெரிஞ்சு ஓத முடியுமா இல்லையா? அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா? அப்ப அந்த சிந்தனையோடு இந்த அல்ஹம்து சூராவை இனி வரக்கூடிய காலங்கள் நாம் அணுக வேண்டும். இதுல இன்னும் நம்ம பல விஷயங்களை அறிந்து கொண்டு ஒவ்வொரு தொழுகையிலும் அது சுக்கூனை கொடுக்கும், மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். அல்ஹம்து சூரா உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது என்னெல்லாமா பண்றோம், உட்கார்ந்து அல்ஹம்து சூரா ஓதி பாருங்க, அல்லாஹ் புகழ்ந்து பாருங்க. நோய் நிவாரணின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கும் பொழுது அது மாற்று கருத்து இருக்குமா, இருக்க முடியுமா? அது பொய்யா இருக்க முடியுமா? அப்ப உங்களுக்கு நோய் நிவா நிவாரணம் தேவை என்றால் அல்ஹம்து சூராவை ஓதுங்கள், எல்லாத்துக்கும் தீர்வு அல்ஹம்து சூராவில் இருக்கிறது. அதை நாம் பொருள் உணர்ந்து படித்தோம் என்று சொன்னால் இந்த உம்முல் குர்ஆனை நாம் மேலும் சரிவர புரிந்து நம்முடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தும் போது அது நமக்கு மறுமை வெற்றிக்கான பாதையை எளிதாக்கும் என்ற செய்தியை பதிவு செய்து உரை நிறைவு செய்கின்றேன்.